எனது அன்பு தம்பி மலைசாமி அண்ணே, PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துல நாங்க இணைகிறோம். நாங்க இணைகிறது உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது, என் ஊர்ல உள்ள எல்லா இளைஞர்களுக்கும் சொந்த பந்தத்துக்கும் தெரியணும். அதனால எவ்வளவு பெரிய வேலைகள் இருந்தாலும் நீங்க கண்டிப்பா எங்க ஊர் வரணும், வந்து அந்த விழாவில கலந்துக்கிறணும்னு சொல்லி அன்பு தம்பி மலைச்சாமி வந்து வரவேற்பு பண்ணாப்ல. இந்த PMT இயக்கமானது உறவுகளாத்தான் இருந்திருக்கும். இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு மாவட்ட பொதுச் செயலாளராகவோ இல்ல அருமை மாமா மும்மூர்த்தி வந்து மாவட்ட செயலாளராகவோ இல்ல அருண் வந்து தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளராகவோ மற்ற அண்ணன் அருண் வந்து தொழில் சங்க செயலாளராகவோ இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டதே கிடையாது. நாங்க எல்லாம் ஒரே குடும்பம், ஒரே இனம், ஒரே சமூகம்ன்றதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது எங்கிட்ட. அதே மாதிரி இன்னைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலையில நிறைய இருக்கு தேவர் அமைப்புகள், ஒண்ணு ரெண்டு இல்லை. கையை விட்டோ வாய் விட்டோ இல்ல கால்குலேட்டர் விட்டோலாம் கனெக்ட் பண்ண முடியாது, அந்த அளவுல இருக்கு. நான் இந்த PMT தேர்வு செஞ்சதுக்கு ஒரே ஒரு காரணம் அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அடி அடின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த இந்த இனத்தை படி படின்னு சொன்ன ஒரே தலைவன் KN Isakki Raja தேவர் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அப்ப கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆயுதம் ஏந்துறதுக்கு தயாரா இருக்கோம், படிக்கிறவன் படி, நீங்க தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. நிறைய பேஸ்புக் வலைதளங்கள்ல ஜாதி வாரே நடக்குது. ஒருத்தர் ஒரு பதிவு போடுறான், என் பிள்ளை செத்து போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டோம்னா அந்த பிள்ளை எதுக்கு செத்துச்சு, எப்படி செத்துச்சு, யாருனால சீரழிக்கப்பட்டு செத்துச்சுன்னு சொல்லி அந்த தகப்பனுக்கும் தாயாருக்கும் தான் அந்த இறந்த வேதனை தெரியும். பேஸ்புக்ல பதிவு போடுறவனுக்கோ வாட்ஸ்அப்ல பதிவு போடுறவனுக்கோ அந்த இறப்பினுடைய வேதனை தெரியாது. அதை விமர்சனம் பண்ண ஒரு கூட்டம், அதை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம். நம்ம அந்த கூட்டம் கிடையாது.
மாமா கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, அதனால இனத்தால மட்டும் இல்ல, இங்க வந்து நம்ம கள்ளர் மறவர் அகமுடையாருக்கு அடுத்தபடியா செட்டியார் இருக்காங்க, நாடார் இருக்காங்க, பிள்ளைமார் சமூகம் இருக்கு, இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் சகோதரத்துவத்தோட இந்த இனத்தை விரும்புறாங்க, இந்த தேவர் சமுதாயத்தை நேசிக்கிறாங்க, அதனால வந்து இணைஞ்சிருக்காங்க. தம்பி மலைச்சாமியும் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு இயக்கத்துல வந்து இருந்திருக்காப்புல. அவங்களுடைய நிலைப்பாடுகள்லாம் தம்பிக்கு தெரிஞ்சிச்சு. என்கிட்ட சொன்னாப்ல, அண்ணா இந்த மாதிரி எல்லாம் இருக்குண்ணா அப்படின்னு. தம்பி அண்ணனுக்கு தம்பியா மட்டும் இரு, மாவட்ட செயலாளருக்கு ஒரு பொறுப்பாளனாவோ ஒரு தொண்டனாவோ என்னைக்குமே இருக்காத நீ உன் மனசுல தப்புன்னு படிச்சுன்னா அண்ணே தப்பு செய்யறாங்கன்னு சொல்லி நீ போய் கேட்காத, எங்கிட்ட தகவல் சொல்லு. அந்த தகவலை வந்து நாங்க முறையானதான்னு சொல்லி பாக்குறோம். நியாயமான முறையில இருந்துச்சுன்னா அதை சட்ட ரீதியா எதிர்கொள்வோம். என்னைக்கு இந்த ஆயுத கலாச்சாரம் நமக்கு தேவையில்லை. நம்ம அந்த ஆயுத கலாச்சாரம் போய் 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 ஒரு காலத்துல நாட்டையும் இந்த மண்ணையும் ஆண்ட கூட்டம் இன்னைக்கு இருக்க இடம் இல்லாம நம்மளுடைய வரலாறுல பூரா கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு இருக்கியா. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நம்ம நின்னுகிட்டு இருக்கோம் அந்த இடத்துல. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும். பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு மிக முக்கியமானது. நம்ம எல்லாருமே வந்து எல்லா கூட்டத்திலுமே சொல்றத, போடியில ஒரு ஊரே சேர்ந்து ஒருத்தனை எதிர்த்துச்சு. அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா அவன் தான் நான் மணித்தேவர். சின்னமனூர்ல மும்மூர்த்தி என்ற நாகராஜ் ஒரு ஊரே சேர்ந்து அந்த ஆளை எதிர்த்துச்சு. அவருதான் நாகராஜ். இன்னைக்கு அந்த சின்னமனூர்ல அவர்தான் பெரிய ஆளு, போடியில நான் தான் பெரிய ஆளு. கருணாகிப்பட்டியில ஒரு ஊரே சேர்ந்து ஒருத்தர் எதிர்த்துச்சுன்னா அவன் என் தம்பி அன்பு தம்பி அருண் சோழன் அவன் பெரிய ஆளு. மராவட்டியே சேர்ந்து ஒரு பையன் எதிர்த்துச்சு. இன்னைக்கு அந்த தம்பி முத்துவேலுதே மராவட்டியில பெரிய ஆளு. ஏன்னு கேட்டீங்கன்னா நியாயத்தை பேசுறவன் எல்லாருமே இந்த சொசைட்டில தப்பானவன்னு சொல்லுவாங்க. நம்ம நியாயத்தை மட்டும்தான் பேசுவோம். நம்ம தப்பானவன் எத்தனை பேர் நினைக்கிறானோ அதை காட்டுல அதிகப்படியா நம்மள நல்லவன் நினைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அன்பான அரவணைப்பான ஒரு கூட்டம். இந்த கூட்டத்துல இருக்க ஒவ்வொருத்தரும் இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சியை பத்தி யோசிக்கிறாங்களா இல்லையா, அவங்களுடைய பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், அவங்களுடைய கல்வி வளர்ச்சியில நம்ம பங்கு பெறணும், நம்ம பொம்பளை பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும், பொம்பளை பிள்ளைகளுக்கு எந்தெந்த பாதுகாப்புகள் கொடுக்கணும் அப்படின்றதுல உறுதியா இருப்பாங்கன்னு நம்புறேன். இந்த விழா மூலியமா இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். இந்த PMTல இருக்கவன் என்னைக்குமே யாருடைய முதுகலையும் குத்தி தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டதே கிடையாது. நான் உட்பட, என்னுடைய தலைவன் இசக்கிராஜா தேவர் உட்பட, மாநில பொறுப்பாளர்கள் உட்பட இந்த பொறுப்பை நான் தம்பி இளைஞரணி பொதுச் செயலாளர்னு சொல்லி ஒன்றியத்துல கொடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த ஒன்றிய இளைஞரணி செயலாளர் அவனுக்கான வேலையை மட்டும் பார்க்க மாட்டான், இங்க இருக்க மக்களுக்கான வேலையும் சேர்த்து பார்ப்பான். அதனால தீமை நடந்துச்சு அப்படின்னு இருக்கவே இருக்காது. மலைச்சாமினால நன்மை மட்டும்தான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை இந்த இடத்துல வளர்த்து விட்டுருக்கான். அவனும் வளர்ந்திருக்கான் நிறைய இடங்கள்ல. அவன் மலைச்சாமியை பொறுத்தவரை எப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து பேசின 2 நாள்லயே தலைவரை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. வாய்ப்புனா மற்ற அரசியல் தலைவர்கள் எல்லாம் பிஏ விட்டு பேச விடுவாங்க. ஐயா அண்ணன் வெளியில இருக்காரு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, தூங்கிக்கிட்டு இருக்காரு, அண்ணன் ஆட்கள் சாப்பிட போயிருக்காரு, அண்ணன் அடுத்த வீட்டுக்கு போயிருக்காரு, அதெல்லாம் கிடையாது. நம்ம அண்ணனை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டான்னா அண்ணன்டே நம்பர் இருக்கு, என்ன சந்திக்கணும்னு அவசியமே கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ கட்சி தலைவர்கள்ட்ட எல்லாம் அவங்கள சந்திக்கணும்னா 1000 வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி போய் தான் சந்திக்கணும். நம்ம கட்சி தலைவர்கிட்ட அந்த ஃபார்மெட் எல்லாம் கிடையாது. இந்த நிமிஷம் அடிச்சீங்கன்னா நைட்டு 12 மணி 1 மணி ஆனாலும் அவரை நேரடியா தொடர்பு கொள்ள முடியும், நேரடியா சந்திக்க முடியும். இப்ப கூட அருமை மாமா மும்மூர்த்தி மாமா வந்து இந்த KK பட்டியல தேவர் சிலை திறப்பு விழாவுக்கு அவங்க ஒரு அழைப்புதல் வைக்கணும்னு சொல்லி அங்க போறாங்க. அப்ப என்கிட்ட கேக்குறாரு, அண்ணன் ஃப்ரீயா இருக்காரான்னு கேட்டு சொல்லியா அப்படின்றாரு. நான் சொன்னேன், மாமா அவங்க எங்க போய் இருக்க போறாங்க, எங்க போனாலும் போன் நம்பர் அடிச்சா வந்துட்டு பேசிட்டு போறாங்க அப்படின்னு. அப்ப அவங்க நைட்டு சந்திச்சது 11 மணி, 11 மணி 11:30 சந்திச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அந்த 11 மணி 12 மணிக்கு போய் அவங்கள சந்திச்சுட்டு 2 மணி நேரமா பேசியிருக்காரு அவர்கிட்ட. அப்ப அந்த கேட்க வெட்டிக்காரன் வந்து மாமாட்ட சொன்னாங்களாமா, இப்படி குடிக்காம இந்த சமுதாயத்தை காப்பாத்துறதுக்கு இப்படி ஒரு தலைவன் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த தேவர் சிலை திறப்பு விழாவுக்கு அப்புறம் கேகேப்பட்டி மட்டும் இல்ல, அது பக்கத்துல சுத்துவட்டார பகுதியில் இருக்கவங்க எல்லாம் இந்த இயக்கத்துல நாங்க இணையறோம்னு சொல்லி பெருமையா சொல்லியிருக்காங்க. அது அவங்களுக்கு பெருமை கிடையாது. இந்த இயக்கத்துல இன்னைக்கு சேரக்கூடிய நமக்கு பெருமை, நம்ம சமுதாயத்துக்கு பெருமை, நம்ம பின்னுக்கு இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்களுக்கு பெருமை. இதெல்லாம் பெருமையை மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் அழுத்த திருத்தமா சொல்லிடுறேன். என்னடா இவங்க எல்லாம் வந்து படிப்பு, கல்வி, பெண்ணுடைய பாதுகாப்பு இதை மட்டும் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்களே, நமக்கு ஒரு பிரச்சனைனா அதை இப்படித்தான் பேஸ் பண்ணுவாங்களான்னா அது கிடையவே கிடையாது. இந்த PMTல இருக்கக்கூடிய சிறு துரும்ப தொட்டா கூட சரி, அந்த இடத்துல 10 பேர் இல்ல, என் PMT கார ஒருத்தர் இருந்தாலும் அது பெருமை தான் எனக்கு. நான் போடியில இருந்து வரக்குள்ள சின்னமனூர்ல இருந்து ஒரு 100 பேர் வருவாங்க. நான் சின்னமனூர்ல ஒரு பிரச்சனைனா கருவலம்பட்டியில இருக்க ஒரு 10 பேர் போனா போதும். அந்த பிரச்சனையை உண்மைத்தன்மை தெரிஞ்சு நம்ம அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டா போதும். உடனே போனா எடுத்தோம் மல்லு கட்டணும் அது கிடையாது. தீர்வு PMT காரனை இதனால் வரைக்கும் எவனும் தொட்டது கிடையாது, தொட்டவனும் நம்ம விட்டதும் கிடையாது. எல்லாமே சட்ட ரீதியான போராட்டம் தான். யாரையும் போய் நீ அறுபது எடுத்து குத்து மல்லு கட்டு அப்படின்லாம் கிடையாது. சட்டத்தை கையாளுவோம். அண்ணன் பல தடவை சொல்லியிருக்காரு, பல மேடையில சொல்லியிருக்காரு. ஒரு நீதிமன்றம் போனா அங்க குற்றவாளியா போக கூடாது, நம்ம ஒரு வழக்கறிஞரா போனோம். அதே மாதிரி காவல் நிலையம் போனா அங்க கைதியா போக கூடாது, நம்ம ஒரு காவல்துறை அதிகாரியா போனோம். ஒரு கல்லூரி போனோம்னா அங்க வந்து அந்த கல்வியை பயிற்றுவிக்கிற ஒரு ஆசிரியரா போனோம்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி என் கூட பயணிக்கக்கூடிய எல்லாருமே நிறைய பேர் வந்து படிப்புக்குரியவங்களா இருக்கீங்க, படிக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. எல்லாம் நல்லா படிங்க. இந்த சமூகத்தை படிப்பால மட்டும்தான் நம்ம முன்னுக்கு கொண்டு வர முடியும். நம்மளுடைய கல்வி கலாச்சாரத்தை நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அந்த பிள்ளைகளை வந்து இன்னும் முன்னேற்ற பாதைக்கு போகணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஒரு உண்மையான தகப்பனா நடந்துக்கிறோம். ஏன்னா நம்ம 6 மணிக்கு மேல நம்ம சமுதாயத்துல இருக்க ஒரு கெட்ட வழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடுமையா உழைக்கிறோம், ஒரு 800 ரூபா 1000 ரூபா சம்பளம் வாங்குறோம். அந்த 800 ரூபா 1000 ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு 400 ரூபாயை கொண்டு போய் மதுபான கடையில கொடுத்துட்டு அந்த மதுபானத்தினுடைய அந்த போதையில வந்து நம்ம பெண் பிள்ளைகிட்ட சரியா பேசுறதே கிடையாது. பெண் பிள்ளைகிட்ட மட்டும் இல்ல, நம்ம பசங்கிட்ட கூட சரியா பேசுறது கிடையாது. அந்த அன்பு கிடைக்கல அப்படின்ற ஒரு ஏக்கம் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஏக்கத்தை தீர்க்கணும்னா நம்ம ஒரு உண்மையான தாய் தகப்பனா இருந்து அவங்கள அரவணைக்கணும். அவங்கள அரவணைச்சு நல்ல வழியில போங்கன்னு சொல்லணும். இதெல்லாம் நீங்க எல்லாம் செய்வீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். அதனால இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த அன்பு தம்பி மலைச்சாமிக்கும் இந்த கிராமத்துல உள்ள பெரியவங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.